Welcome to Prabavas Kitchen. Friends, இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சாஃப்டான இனிப்பு பூரண கொழுக்கட்டை செய்ய போகிறோம். இது எவ்வளோ நேரம் ஆனாலும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதுக்கு நாம் பச்சரிசியெல்லாம் ஊற வச்சு அரைக்கணும்னு அவசியம் இல்லை. கொழுக்கட்டை மாவும் வாங்க தேவையில்லை. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு பவுல் எடுத்துகிட்டு அதில் ஒரு கப் அளவு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு ஒன்றேகால் கப் அளவு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். இது நல்லா கரைச்சி விட்டதுக்கு அப்புறம் ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சு அதில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த நல்லெண்ணெயில் இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே விடாமல் கிளறி விட்டுக்கலாம். இது சீக்கிரமே இந்த மாவு வெந்து நல்லா திக்காயிடும். பேனில் ஒட்டாமல் வர்ற சமயத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ சீக்கிரமே நல்லா திக்காயிட்டு வருது. இது அப்படியே விடாமல் கிளறி விட்டுட்டு பாருங்கள், நல்லா வெந்து திக்காயிடுச்சு. இப்போ இதை பெரட்டி விட்டு பெரட்டி விட்டு இந்த மாதிரி இந்த மாவை கொஞ்சம் நல்லா வேகிற மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ மாவும் நல்லா வெந்து திக்காயிடுச்சு, பேனில் ஒட்டாமல் வருது. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டை போட்டு மூடி அப்படியே வச்சிடலாம், நாம் பூரணம் ரெடி பண்ணுற வரைக்கும். இப்போ பூரணம் ரெடி பண்ணுறதுக்கு வேறு ஒரு பேனை ஸ்டவ்வில் வச்சுட்டு அதில் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவு நெய் விட்டுக்கலாம். துருவின தேங்காய் ஒரு கப் அளவு சேர்த்துட்டு இதோட பொடிச்ச வெல்லம் அல்லது நாட்டு சர்க்கரை முக்கால் கப் அளவு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஸ்வீட்டாக வேணால் ஒரு கப்பு சேர்த்துக்கலாம், நான் முக்கால் கப்பு தான் சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஹீட்டில் வெல்லம் நல்லா மெல்ட் ஆகிடும். அடுத்து இப்போது ஒரு கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலையை மூணு ஏலக்காய் சேர்த்து மிக்சி கப்பில் போட்டு அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சதை சேர்த்து இது எல்லாத்தையும் ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ இதெல்லாம் நல்லா ஒன்றா சேர்ந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுட்டு இப்போ கொழுக்கட்டை மாவு பாருங்கள், இதை லேசாக பிசைஞ்சு விட்டுக்கலாம். ரொம்ப பிசையணும்னு அவசியம் இல்லை, நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் தண்ணியில் எண்ணெய் கலந்து வச்சுட்டு அதை தொட்டுட்டு சின்ன சின்ன உருண்டைங்களை இந்த மாவை உருட்டி போட்டுக்கலாம். அடுத்து ஒரு பாலித்தீன் பேப்பர் அல்லது வாழை இலை எடுத்து அதில் இந்த தண்ணி கலந்த எண்ணெயை லேசாக தடவிட்டு இந்த உருண்டையை வச்சு மெல்லிசாக தட்டிக்கலாம். மெல்லிசாக தட்டினதுக்கு அப்புறமா கொஞ்சம் பூரணத்தை உள்ளே வச்சு இந்த பேப்பர் அப்படியே ஃபோல்டு பண்ணிக்கலாம். இப்படி ஃபோல்டு பண்ணுறப்ப இது நல்லா ஒட்டிக்கும் இந்த ஓரம். இப்போ இதை ஃபோல்டு பண்ணிவிட்டு இந்த கார்னரை இந்த மாதிரி நல்லா ஒட்ட வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதே மாதிரி இன்னொரு உருண்டை எடுத்து இப்போ இதை கையில் வச்சு தட்டிக்கலாம். இப்போ கையில் தட்டிட்டு நடுப்புற பூர்ணத்தை வச்சு இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணி தேங்காய் டைப்பில் செஞ்சுக்கலாம். அடுத்து இப்போ ஒரு உருண்டை எடுத்து பாலித்தீன் பேப்பரில் அப்படி எண்ணெய் தடவி வச்சுட்டு இன்னொரு பேப்பரால் மூடி இப்படி ஒரு தட்டை வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இப்போ ப்ரெஸ் பண்ணினதுக்கப்புறம் பாருங்கள், இது ஸ்மூத்தான ரவுண்டாக இருக்குது. இதில் பூர்ணத்தை வச்சு இப்படி ஃபோல்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொழுக்கட்டையை ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ எல்லா மாவையும் செஞ்சு முடிச்சிட்டோம். இதை இட்லி தட்டில் ஒரு துணியை போட்டு எடுத்து வச்சுட்டு இப்போ இட்லி கோப்பரையில் தண்ணி ஊற்றி ஸ்டவ்வில் வச்சுருக்கேன். தண்ணி சூடாயிட்ருக்கு. இப்போ இந்த கொழுக்கட்டையை வேக விட்டுடலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு வேகட்டும்.
இப்போ மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், கொழுக்கட்டையெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இது ஏற்கனவே வெந்த மாவாக இருக்கிறதுனால உடனே வெந்துடும். இப்போ கொழுக்கட்டையை பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. இந்த சாஃப்ட்னஸ் வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கும். இந்த கொழுக்கட்டை செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு அரை மணி நேரத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாம். இந்த டிஷ்ஷு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.